நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தற்போது கிடைக்கப்பட்ட ஒரு செய்தி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நிறைய பேர் வந்து இந்த Vacancy Increase ஆகுமா அப்படிங்கிறத வந்து கேட்டிருக்கிறோம், சரிங்களா? ஸோ இப்போ கிடைத்திருக்கக்கூடிய தகவல் வந்து பார்த்திங்கன்னா, கவர்மெண்ட் ஸ்கூலில் அதாவது பட்டதாரி ஆசிரியர்களுடைய காலி பணியிடங்கள் வேக்கன்சி வந்து எவ்வளோ அப்படிங்கிறத வந்து பள்ளிக்கல்வி இயக்குனர் வந்து கேட்டிருக்காரு, ஓகேங்களா? ஸோ அந்தந்த ஸ்கூல் ஹெட்மாஸ்டர்ஸ் எல்லாம் அதை ரெடி பண்ணி அந்த சிஇஓக்கு வந்து கொடுக்கணும். சிஇஓ வந்து பள்ளிக்கல்வி இயக்குனருக்கு வந்து கொடுத்துருவார், ஓகேங்களா? ஸோ இது வந்து ஒவ்வொரு வருடமும் நடக்கக்கூடிய ஒரு ப்ராசஸ் தான். அந்த வகையில் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, அதாவது வரக்கூடிய ஜூன் மாத நிலவரப்படி பள்ளிகளில் இருக்கக்கூடிய காலி பணியிடங்கள் ஆசிரியர் பட்டதாரி ஆசிரியர்களுடைய காலி பணியிடங்களை வந்து விவரங்களை வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள், ஓகேங்களா? ஸோ அதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த பேஜுக்கு வருவீங்க. அதில் கீழே வந்தீங்க அப்படின்னாக்கா இந்த டவுன்லோட் ஹியர்னு இருக்குது பாருங்கள். இதை கிளிக் பண்ணிங்கன்னா அந்த அந்த பிடிஎஃப் ஃபைல் ஓப்பன் ஆகும், ஓகேங்களா? இதில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இது வந்து தங்கள் மாவட்டங்களில் அரசு நகராட்சி, மாநகராட்சி, உயர்நிலை மேல்நிலை பள்ளிகளில் வரக்கூடிய ஜூன், அதாவது ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த ஆண்டு, ஓகேங்களா, நிலவரப்படி நிரப்ப தகுந்த பட்டதாரி ஆசிரியர் காலி பணியிடங்களை விவரங்களை வந்து இணைப்பில் கொடுக்கப்பட்ட படிவத்தில் பூர்த்தி செய்து இன்று மாலைக்குள், அதாவது அந்தந்த சிஇஓக்கு இது வந்து ஒர்க் இது, ஓகேங்களா? ஸோ அங்கே ஒரு ஃபார்ம் வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த ஃபார்மில் வந்து அந்தந்த ஸ்கூலுக்கு நேராக அவங்களுடைய ஸ்கூலில் எவ்வளோ பட்டதாரி ஆசிரியர்கள் வந்து காலி பணியிடங்களாக இருக்குது அப்படிங்கிறத அதை ஃபில் பண்ணி அனுப்பணும் அப்படிங்கிறத கே கேட்டிருக்காங்க கவர்மெண்ட் சைடில். இது வந்து ஒவ்வொரு வருஷமும் நடக்கக்கூடிய ஒரு ப்ராசஸ் தான், ஓகேங்களா? ஸோ எவ்வளோ வேக்கன்சி இருக்குதுன்னு கால்குலேட் எல்லாத்தையும் ஒரு கணக்கெடுத்து அடுத்த முறை வந்து இவ்வளோ நம்ம தமிழகத்தில் வந்து இவ்வளோ பட்டதாரி ஆசிரியர் காலி பணியிடங்கள் வந்து காலியாக இருக்குது, அதுக்கு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அதுக்கு அடுத்து வந்து எக்ஸாம் கண்டக்ட் பண்ணி ஃபில் பண்ணுவாங்க, ஓகேங்களா? ஸோ இதை பேஸ் பண்ணி ஒருவேளை உடனே ஃபில் பண்ணணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா இந்த வேக்கன்சியை வச்சுட்டு ஆனால் நமக்கு வந்து இப்போ வந்திருக்கக்கூடிய இந்த சிவிஎல்லாம் நடந்துகிட்ருக்கு இல்லையா, அதிலே கூட போடுவதற்கான வாய்ப்பு கவர்மெண்ட் நினச்சா போடலாம். பட் என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். இல்லைன்னா இந்த வருடம் வந்து ஆனுவல் பிளானர் விட்டுருக்காங்க இல்லையா, அதோடு சேர்த்து அடனுமும் வந்து கூடுதல் பணியிடங்களும் வந்து அதில் சேர்க்கறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. எப்படி பார்த்தாலும் வேக்கன்சி லிஸ்ட்டு எடுக்கிறாங்க, அந்த ப்ராசஸ் போயிட்டுருக்கு. ஸோ அந்த தகவல் தான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். மறக்காமல் இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.